படி முதலியார்பேட்டை காவல் நிலையத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா இப்பதான் இந்த மாதிரி கூட்டமாக இருக்கிற நேரத்தில் மேலே இருந்து தண்ணி ஊற்றும் போது நீங்க உங்க கவனம்லாம் மேலே இருக்கும். உங்க பக்கத்திலேயே திருடர்கள் இருப்பாங்க. உங்களுடைய செயினையோ உங்க பணத்தையோ உங்க கைத்தொழிலையோ திடீர்னு பறிச்சுக்கிட்டு உங்களுக்கு தெரியாம கும்பல்லையே மறைஞ்சு போயிடுவாங்க ஐயா. அதனால பக்தர்கள் கவனிங்க, கவனமா இருங்க. கவனமா இருந்து உங்களுடைய பொருளை இழக்காம பாதுகாப்பாக சாமி தரிசனம் பண்ணி நீங்கள் பாதுகாப்போடு வீடு திரும்பும்படி முதலியார்பேட்டை காவல் நிலையத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோவில், நாட்டார் தெரு, முதலியார்பேட்டை, முருங்கப்பாக்கத்திற்கு வந்திருக்கும் பொதுமக்கள் கவனத்திற்கு, இந்த தண்ணி ஊற்றுற நேரம் தாங்க திருடங்க வந்து உங்ககிட்ட இருந்து பொருளை எடுத்துட்டு போயிடுவாங்க. தண்ணி ஊற்றும் போதுதான் நீங்க உங்க கவனம் இருக்காது. அப்பதான் உங்க கழுத்தில் இருக்கிற செயினை பணத்தை எடுத்துட்டு போயிடுவாங்க. உங்களுடைய பாக்கெட்டில் இருக்கிற பணத்தை எடுத்துட்டு போயிடுவாங்க. கையில் இருக்கிற பையன் புடுங்கிட்டு போயிடுவாங்க. அந்த தண்ணி ஊத்துற நேரத்துல பொதுமக்கள் வந்து கவனமா இருங்க. உங்களுடைய உடைமைகளை உங்களுடைய பொருட்களை எதுவும் இழக்காமல் கவனமா இருந்து பாதுகாப்பாக சாமி தரிசனம் பண்ணி பாதுகாப்போடு வீடு திரும்பும்படி முதலியார்பேட்டை காவல் நிலையத்தின் சார்பாக மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த தண்ணி ஊற்றும் போதுதான் நீங்க மேல அண்ணாந்து பார்க்கும்போதுதான் உங்க கவனம் இல்லாத பொழுதுதான் உங்க பொருள்களை திருடி சென்றுவாங்க. உங்களுடைய நகைகளை அறுத்து கொண்டு இல்லை பறித்து கொண்டு சென்று விடுவார்கள். திருடர்கள் உங்களுக்கு கூடவே இருப்பாங்க. உங்க ஊருக்காரங்க போலவே இருப்பாங்க. உங்கள ஆளு போலவே இருப்பாங்க. உங்க பக்கத்திலே இருப்பாங்க. அதனால உங்க பக்கத்துல யாரு இருந்தாலும் நீங்க கவனமா இருந்தீங்கன்னா உங்க பொருளை பாதுகாப்பா பார்த்துக்கலாம்.
கலச பூஜையிலே
பொதுமக்கள் உங்களுடைய உடைமைகளை பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ளும்படி முதலியார்பேட்டை காவல் நிலையத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
செவி செய்து சிவாச்சாரியர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அந்த கலச நீர் நம் மீது படும்போது
கவனமாக இருங்க பொதுமக்கள்.
காவல்துறையினருடைய மீண்டும் மீண்டும் ஒரு வேண்டுகோள், தயவு கூர்ந்து பக்தியின் பரவசத்தால் இருக்கின்ற பெண்கள் தங்கத்தின் விலையேற்றத்தை கருத்தில் கொண்டு கவனமாக இருங்கள். உங்கள் கழுத்திலும் காதுகளிலும் இருக்கின்ற பொன் நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். முந்தானை கொண்டு அவைகளை மூடியாக வைத்திருங்கள். உங்கள் அருகில் இருப்பவர்களை யார் என்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். சந்தேகப்பட்டால் காவல்துறைக்கு அவர்கள் கொடுத்த செய்தியை கூறுங்கள். இந்த கும்பாபிஷேக புனித நீராட்டலுடைய பலனை நாம் கண்டுள்ளோம், அதன் பேரின்பத்தை பெற்றுள்ளோம். இதன் பயன் இக பர சுகம் என.